ஜான் ஜெபராஜ் விவாகரத்து வாங்கவே முடியாது.
ஆமா
இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா ஜான் ஜெபராஜ் அவர்களே, உங்க பையன் கூட நீங்க ஒரு மணி நேரம் உட்காரும் போது உங்க கண்ணுல கண்ணீர் கொட்டும்.
ஆமா, உண்மைதான்.
ம் இது உங்கள் Thoothukudi Village Man Keba. Friends, இப்போ நம்ம கூட யார் இருக்காங்கன்னா, இந்த ஜாமக்காரன் கேள்விப்பட்டிருக்கோம்ல, நான் இன்னைக்கு தான் இவரை முதல் நேரம் பார்க்கேன். ஏதோ இந்த குழி தோண்டி அதுல நின்ன மாதிரி நின்றுட்டு இருக்காப்புல. அண்ணே எப்படி இருக்கீங்க?
நல்லா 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 இருக்கிறேன்.
சரி, இவரை பார்த்தா கேட்கணும் அப்படின்னு, சரி இந்த அண்ணனை பார்த்தா கேட்கணும் அப்படின்னு நிறைய விஷயம் வச்சிருந்தேன். இப்போ ஜான் ஜெபராஜ் வீடியோ இருக்குல்ல, இதுல வந்து நீங்க என்ன போடுறீங்கன்னா, எடுத்த உடனே ஜான் ஜெபராஜ் இணைந்துட்டாருன்னு போட்டுறீங்க.
ஆமா ஆமா
அவ்வளோ பேரும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கான், இணைஞ்சிட்டாராமா இணைஞ்சிட்டாராமா. நீங்க வீடியோ கடைசியில சொல்றீங்க அவங்க இணையணும்னு ப்ரேயர் பண்ணுவோன்னு சொல்றீங்க. முதல்ல பார்த்துட்டு எல்லாரும் வந்து கேட்கான்,
ஆமா
ஜான் ஜெபராஜ்டே பல பேர் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன், சேர்ந்துட்டீங்களாமான்னு.
ஆமா ஆமா.
இதை குறித்து நீங்க என்ன சொல்றீங்க?
அதை குறித்து என்ன சொல்லணும்னா, நம்ம வந்து முன்ன கிரிட்டிசம் பண்ற ஆளா இருந்தோம்.
ம் சரி,
அப்போ கிரிட்டிசம் பண்ணும் போது அவன் ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கான், மூணு பொண்டாட்டி வச்சிருக்கான்.
ஆமா. ஏன்னா இன்னொன்னு, இந்த ஜான் ஜெபராஜ் பிரச்சனைக்கு காரணம் நீங்க தானே. அவங்க மனைவி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒண்ணே ஒண்ணு தெரிஞ்சுங்க, இவர் தான் ஜான் ஜெபராஜ் மூணாவது கல்யாணம் பண்ணாரு. இப்படிலாம் தேவையில்லாததை போட்டு இப்போ ஜான் ஜெபராஜ் ரெண்டாவது கல்யாணத்துக்கு கொண்டு போய் விட்டீங்க.
இல்ல, அது திருதர்சனம் வார்த்தை.
தீர்க்க தரிசனமா?
அதை கிரிட்டிசம் பண்ணும் போது
அப்படின்னா உங்களுக்கு அது வந்திருக்கு என்ன, ஜான் ஜெபராஜ் இப்படிலாம் கல்யாணம் கட்டுவாரு நீங்க தோணே இருக்கும்.
இல்ல, அது அப்படி இருந்தது. அப்ப தோற்றம் இருந்தது, அதனால நம்ம சொல்லி போட்டோம். அப்புறம் இப்ப நம்ம ஜெபிக்கிற மாறின பிறகு
சரி, அப்பனா நீங்க இப்ப ஜெபிச்சு இப்ப திரும்பி போடுங்க. அவர் ரெண்டு கல்யாணம் கிடையாது, மூணு கல்யாணம் கிடையாது, அவருக்கு ஒரே கல்யாணம். ஜான் ஜெபராஜ் அவர் வந்து பரிசுத்த விவாகம் பண்ண அவங்களுடைய மனைவி கூட இணைந்து வாழணும் அப்படின்னு நீங்க ப்ரேயர் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே. ஆமா, உண்மைதான்.
இப்போ அவர் கோர்ட்டுக்கு போயிருக்காப்புல, கோர்ட்டுக்கு போனா என்ன தெரியுமா ஆகும்? ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கங்க. இப்போ John Jebaraj wife வந்து அவங்க வந்து விவாகரத்து வேண்டான்னு சொல்றாங்க, அப்படிதானே?
ஆமா,
இப்போ என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கோர்ட்ல ஒரு வருஷம் கழிச்சு கவுன்சிலிங் போடுவாங்க.
உண்மைதான்.
ஜான் ஜெபராஜுக்கும் ஜான் ஜெபராஜ் ஒய்ஃபுக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க, கூட்டு வச்சு, ஜான் ஜெபராஜ் நீங்க சேர்ந்துருங்க, இவங்கள தானே கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க.
இல்ல, அவரு நான் என்ன சொல்றேன்னா, அவரு இணைந்துட்டார்.
இணைந்து விடுவார்.
ஆமா,
ஏய் இப்படி சொல்லாதீங்க, இணைந்து விடுவாருன்னு சொல்லுங்க.
இணைந்து விடுவார். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் விசுவாசிக்கிறேன். ஜான் ஜெபராஜுக்காக நான் வந்து இருபத்தொரு நாள்லாம் பாசிங் போட்டு ஜெபம் பண்ணலாம்னு இருக்கிறேன்.
சரி சரி, பாருங்க, இவர் உண்மையிலே பாஸ்டரு.
ஆமா, ஏன்னா வந்து ஒரு
அதாவது இசிஐல ஐயரெல்லாம் இருந்திருக்காப்ல. நம்ம சிஎஸ்ஐல ஐயர் உண்டுல்ல, அது மாதிரி இசிஐல ஐயரெல்லாம் இருந்திருக்காப்ல.
இப்போ ஒரு என்னன்னா விவாகரத்து நான் சொன்னேன் பாத்தீங்களா, முதல்ல கவுன்சிலிங் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அதுலயும் கேட்கலையா ஜான் ஜெபராஜ் கூட அவங்க மகனை ஒரு மணி நேரம் உட்கார வைப்பாங்க, அதுலயே அவர் திருந்திடுவார்.
ஆமா. இல்ல அவருக்குள்ள பாசலாம் இருக்கு.
அவர் ஜான் ஜெபராஜ் விவாகரத்து வாங்கவே முடியாது.
ஆமா
இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா ஜான் ஜெபராஜ் அவர்களே, உங்க பையன் கூட நீங்க ஒரு மணி நேரம் உட்காரும் போது உங்க கண்ணுல கண்ணீர் கொட்டும்.
ஆமா, உண்மைதான்.
ம்
நான் விசுவாசிக்கிறேன்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் முடியறதுக்குள்ள ரெண்டாவது பேபி பிறக்கும், அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, அவ்வளவுதான்.
சரி, ஓகே. அண்ணனை சந்திச்சிருக்கேன், இதான் ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பார்த்திருக்கேன்.
ஆமா உண்மைதான்.
போன்ல போன்ல வந்து நாங்க ரொம்ப நேரம் பேசுவோம், திடீர்னு கோவப்படுருவாப்ல, ஒவ்வொரு மாதிரி இருப்பாப்ல. எல்லாம் சிஐடின்னு பேர் வச்சுட்டு அவ்வளவு வரையும் சந்தேகப்படுறது.
சாதாரண மனுஷன்யா.
இதே ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல. நம்ம ஒரு நண்பர் இவ்வளவு உரிமையா பேசுறோம் பாத்தீங்களா. காரணம் வந்து போன்ல அவ்வளோ நட்பா இருந்திருக்கோம். ஏதாவது ஒரு என்ன டெக்னிக்கலா அட்வைஸ் வேணா நம்ம கால் பண்ணுவாப்ல. நல்ல ஒரு தேவ மனுஷன். நீங்க எல்லாரும் வீடியோல தான் பார்த்துருப்பீங்க. இவர் வந்து ரெவரண்ட் படிச்சு, அதாவது இசிஐல நம்ம ஐயர்வால் பிடி படிச்சு இசிஐல கேட்டகிஸ்டா, அதாவது வெள்ளை கயிறு கட்டியிருப்பாங்கல்ல, டீக்கனா இருந்து அப்புறம் ஐயர்வாலெல்லாம் இருந்திருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா சிறிய லெவல்ல ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக பரோட்டா மாஸ்டரா இருக்காப்ல.
இல்ல
பரோட்டா இல்ல, ஃப்ரைட் ரைஸு நூடுல்ஸு சூப்பரா போடுவாப்ல. ஓகேண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு டாட்டா காட்டுங்க.
நன்றி நன்றி. ஒரு முறை நீங்க என்ன செய்றீங்க, நம்ம ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடுறீங்க, நான் ரைஸை போடுறேன். பாய் பாய் பாய்.
சரிண்ணே. ஏன்னா வேற ஒண்ணும் இல்ல, இப்ப ஜாமக்காரன் ஜெபம்னு வச்சிருக்காங்க.
ஆமா
முன்னாடி ஜாமக்காரன் சிஐடி தமிழ்னு வச்சிருந்தாப்ல, இப்ப ஜாமக்காரன் ஜெபம்.
ஆமா, அது பண்ணதுதான் நல்ல ஒரு கர்த்தருடைய கிருபை அது.
இப்ப நம்மள மாதிரி அண்ணனும் பாசிட்டிவா வந்துட்டாங்க.
ஆமா, எல்லாம் உங்களுடைய
ஓகேண்ணே, உங்க ஐயோ உங்க ஊழியம் மென்மேல வளரட்டு. ஓகே, ஏசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படட்டு.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
Bye bye.